நல்லா இருக்கீங்களா? வாங்க. அப்பா, இந்த சர வெடியில எடுப்பா. அப்பா, இங்க கொடுப்பா. தம்பி, இங்க கொடுப்பா. மஞ்சள் வரைக்கும் கொடுப்பா. நாகராஜ் கொடுப்பா. எடுத்துங்க, எடுத்துங்கப்பா. அண்ணே இந்தாங்க. அண்ணே வாய காமிங்கண்ணே. அண்ணே வாய காமிங்க. ரைட், ரைட். அப்படி பாப்பா. அப்படியே கொடுப்பா. தம்பி, தம்பி, ஆடா கொடுப்பா. இந்திய பிரதமர் நரேந்திர மோடிஜியின் நல்லாட்சியின் காரணமாக பீகாரில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே வரலாற்று சாதனையாக பாரதிய ஜனதா கட்சி 202 இடங்களில் வெற்றி பெற்று
மாபெரும் வெற்றி.
மாபெரும் வெற்றி பெற்று உலகத்துக்கே அதிர்ச்சி தரக்கூடிய வகையில் பாரதிய ஜனதா கட்சியின் செயல்பாடுகள் உள்ளது. பீகார் மக்கள் ஒரு அருமையான தீர்ப்பை கொடுத்துள்ளார்கள். இதை வரவேற்கும் விதமாக திருமயம் தெற்கு ஒன்றியம் சார்பாக பொதுமக்களுக்கு இனிப்புகள் கொடுத்து வெடி வெடித்து கொண்டாட இருக்கின்றோம். இந்த தருணத்திலே எங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2026 நடக்கும் தமிழகத்திலே நடக்கும் சட்டமன்ற தேர்தலை தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்று சூளுரை எடுத்துள்ளார். அதன் அடிப்படையிலே பொதுமக்கள், கட்சி பிரமுகர்கள் எல்லோரும் பாரதிய ஜனதா கட்சிக்கு கட்சி அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கு ஆதரவு கொடுத்து 2026 திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்புவோம் என்று சபதம் எடுத்துக் கொள்கின்றோம்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
ஜெய். வெடியை கொடுப்பா, வெடியப்பா, வெடியப்பா, வெடியப்பா. அப்படியே கொடு. அண்ணே, எல்லாம் இருக்குங்க. இந்த ஐயா, அண்ணே, வாங்க. அப்படியே கடைக்கு போய் கொடுத்துங்க பாவு.
வெற்றி வந்து என்னை தந்து என்னை தேடும், அது வாங்கிட்டுள்ள பெருமையெல்லாம் உன்னை தேடும். எம்ஜிஆர் வாக்கு தமிழ்நாட்டில் அடுத்தது துணிக்கப் போகிறது. பிஜேபி ஆட்சி மலரப் போகிறது. அடுத்தது தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சி வருகிறது. மக்கள் சிந்தித்து பீகார் போல ஓட்டளிக்க வேண்டும்.
கையை வச்சுக்கடா, கொடியை தூக்கி பிடிக்கடா.
மக்கள் நல்ல ஆட்சி மலரட்டும், தாமரை மலரட்டும், ஒரு நல்ல ஒரு ஆட்சி மலர நாம் எல்லோரும் பாடுபடுவோம்.
பல்வேறு முடிக்கே மறைக்கிறீங்களாடா. அண்ணே வாங்க, அண்ணே, அண்ணே.
வாழ்க.
ஏய்.
ஜெய் பாரத் மாதா கி ஜெய்.